கை முட்டி, கால் முட்டி இதுலலாம் கருமை படர்ந்திருக்கும் பாருங்க. அதை வந்து போக்கக்கூடிய ஒரு ரெமெடி இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போறோம். சிம்பிளான பொருட்களை வச்சுதான் இந்த ரெமெடியை ப்ரிப்பேர் பண்ண போறாங்க. இதை அப்ளை பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிரும். வாங்க, என்ன ரெமெடி, இந்த கால் முட்டி கை முட்டியில இருக்கிற கருமையை எப்படி போக்குறது அப்படின்றத லைவாவே நான் காமிக்கிறேன். இந்த ரெமெடி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூவோட பவுடருங்க. இந்த ஆவாரம் பூ பவுடர் வந்து நம்மளுடைய ஸ்கின்னோட பிரைட்னிங்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா ஒயிட் பண்ணி கொடுக்கும். நம்ம எந்த இடத்துலலாம் கருமை இருக்கோ அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது நம்மளுடைய கருமை பிரச்சனை வந்து சுத்தமா போயிருங்க. அது முகத்துல இருந்தாலும் சரி, கால் முட்டி, கை முட்டி, இந்த கழுத்து செயின் போடுற இடம் இங்கெல்லாம் இருக்கும் பாருங்க கருமை. இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பேஸ்ட் வந்து நம்மளுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துருங்க. இப்ப பாருங்க, ஆவாரம் பூ வந்து ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா காஃபி தூள். காஃபி தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. காஃபி தூள் வந்து நம்மளுடைய முகத்தை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இதை முகத்திலையும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கால் முட்டியில இருக்கிற கை முட்டியில இருக்கிற கருமையில அப்ளை பண்ணும்போது அந்த கருமையை அப்படியே அகற்றி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கையில சுருக்கங்கள் இருந்துச்சுன்னா, ஏஜ் ஃபேக்டர்னால சுருக்கங்கள் வரும் பாருங்க. அந்த நம்ம ஆரம்பத்துல இருந்தே அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அந்த சுருக்கங்கள்லாம் வராம பாதுகாத்துக்கலாங்க. அடுத்து நம்ம என்ன சேர்க்க போறோம் அப்படின்னா அரிசி மாவுங்க. பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை இதுல புழிஞ்சிருக்கேன். இந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இந்த எலுமிச்சம்பழ ஜூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கை முட்டியில இருக்கிற கருமையை வந்து அப்படியே போக்கிடுங்க. நல்லா வந்து ஒரு நாள் நீங்க அப்ளை பண்ணாலே இந்த எலுமிச்சம்பழத்தினால நம்மளுக்கு ரிசல்ட் வந்து சூப்பரா கிடைச்சிரும். இப்போ வந்து இதுல வந்து கொஞ்சமா தேன் சேர்த்துக்கிறேங்க. அவ்வளவுதான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வந்து ப்ரஷ் வச்சு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. இந்த மாதிரி நல்லா கையில் வந்து எங்கெல்லாம் கருமை இருக்கோ, நீங்கள் கையில் முட்டி மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு முகத்துல கருமை இருந்தால் கூட இது வந்து போக்கிடும். கை முட்டி, கால் முட்டி, உங்கள்கிட்ட எங்கெல்லாம் வந்து கருமை தெரியுதோ அந்த இடத்துல எல்லாம் இதை நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ பாருங்க, கையில் இப்போ இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு இதை அப்படியே நல்லா காய வச்சிடணும். காய வச்சதுக்கு அப்புறமா இதை வந்து நீங்கள் தொடச்சி எடுத்துட்டு நல்லா கையை கழுவிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்க. நல்லா ஒரு தடவை நீங்க அப்ளை பண்ணாலே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். இதை வந்து வாரத்துக்கு 2 வாட்டி நீங்க அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி 2 வாட்டி அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது நம்மளுக்கு சூப்பரா வந்து நம்மளுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். கை வந்து பாத்தீங்கன்னா பல பல பலன்னு ஆயிருங்க.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா வந்து நம்மளுக்கு பேஸ்ட் மாதிரி பதம் பண்ணிக்கணும். அப்பதான் அப்ளை பண்ணும்போது நல்லா ஈஸியா இருக்கும். இந்த ரெமடியை நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. நம்ம கை முட்டி கால் முட்டி இதுல இருக்கிற கருமையை வந்து ஈஸியா போக்கிடலாங்க. இந்த ரெமடியை நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீட் பண்றேன். Thank you.